திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 57, மதுரைக் காண்டம், தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி 5. எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி அன்னை parasakthi தடாதகை என்ற திருநாமத்தோடு மலையத்வஜ பாண்டியனாருக்கும் காஞ்சனமாலைக்கும் திருமகளாராக வளர்ந்து வருகின்றாள். எம்பெருமாட்டி சிறு பிராயத்தில் விளையாடுகின்ற அழகு, ஆடுகின்ற அழகு இவற்றையெல்லாம் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் மிக அழகாக வர்ணிக்கின்றார். எம்பெருமாட்டி தன்னை போன்ற சிறு பிள்ளைகளுடன் சேர்ந்து விளையாடுகின்றாள். குதலைச் சொற்களை உடைய சிறுமிகளோடு வீதியிலே சென்று விளையாடுகின்றாள். குதலை சொல் என்றால் பொருள் நிரம்பாத, பொருள் இல்லாத சொற்களை குழந்தைகள் சொல்வார்களே, அதற்கு குதலை சொல் என்று பெயர். அந்த குதலை சொற்களை உடைய சிறுமியர்கள் கூட்டத்தோடு வீதியில் சென்று எம்பெருமாட்டி சிறிய வீடு கட்டி விளையாடுகின்றாள். அதோடு சோறு சமைத்து விளையாடுகின்றாள். மணலால் ஆன சிறு சோற்றை சமைத்தும் விளையாடுகின்றாள். சிறிய பொம்மைகளை வைத்து விளையாடுகின்றாள். அந்த பொம்மைகளை தன்னுடைய குழந்தை என்று எண்ணி பால் கொடுத்து விளையாடுவாள். முருகப்பெருமானும் வாய் வைத்து அருந்தாத ஸ்தன்யங்களிலே அந்த சிறு பொம்மைகளுக்கு பாலமுதம் ஊட்டி விளையாடுவது போன்று விளையாடுவாள். பிரம்மன் அமைக்கின்ற அண்டங்கள் எல்லாவற்றையும் சங்கல்ப மாத்திரையில் சிருஷ்டித்துத் தருகின்ற எம்பெருமாட்டி மணலிலே சிறிய வீடு செய்து விளையாடுகின்றாள். தன் அடியார்களின் பாசத்தை போக்கும் எம்பெருமாட்டியார் தோழிமார்களோடு சேர்ந்து அம்மானை ஆடுகின்றாள், கழங்கு ஆடுகின்றாள், பந்து ஆடுகின்றாள். உயிர்களையெல்லாம் இரண்டு வினைகள் என்ற கயிறுகளால் கட்டி போக்கு வரவு என்று செய்யச் செய்பவள் தாம் ஒரு ஊஞ்சலிலே ஊசல் ஆடினாள், முத்து வடம் பூட்டிய ஊஞ்சல் ஆடினாள். நீரில் மஞ்சனமாட்டி பூசத்தக்க அழகிய வாசனை பொடியை பூசி தம் திருநெற்றியிலே திருவெண்ணீற்றை திரிபுண்டரமாக இட்டு அதிலே ஏற்றபடி ஓர் நித்தில நெத்திச் சுட்டி என்ற முத்துச் சுட்டியை அணிந்து மாலை அணிந்த உச்சிக் கொண்டையும் முடித்து தலைக்கு உரிய ஆபரணத்தையும் சிறப்பாக அமைத்து தம் திருக்காதுகளுக்கு முத்தின் குளிர்ந்த ஒளி பெருகுகின்ற குதம்பை என்ற ஆபரணத்தை அணிந்து ஒரு தங்க கொப்பும் அணிந்து திவ்யமாக காட்சி தருகின்றாள். காஞ்சன மாலையானவள் எம்பெருமாட்டியை தூக்கி அள்ளி அணைத்து தம் திருமுலைப்பாலை உண்பிக்கின்றாள். ஒப்பற்ற பால் மணக்கின்ற செங்குமுதமலர் போன்ற எம்பெருமாட்டியின் செவ்வாயில் கனிந்து ஊறுகின்ற தேன் தனது பட்டாடையின் மடியை நனைக்க காஞ்சனமாலை எம்பெருமாட்டியை சீராட்டுகின்றாள். மலையத்வஜ பாண்டியனாரோ உள்ளம் முழுவதும் ஒளிர்கின்ற பெரும் மகிழ்ச்சி ததும்ப தன் கைகளை நீட்டி வருக என்று அழைக்கின்றார். அவர் அழைப்பதற்கு முன்பு தடாதகை பிராட்டியார் தவழ்ந்து ஓடிப்போய் மலையத்வஜ பாண்டியனாரின் மடியிலே அமர்ந்து கொள்கின்றாள். தன் தாய் காஞ்சனமாலையிடம் சென்று தன்னுடைய இனிமையான குதலை சொல் என்ற அமுதத்தை தனது தாயின் வயிறு குளிரும்படி ஊட்டுகின்றாள் எம்பெருமாட்டி. தன் தாயின் பெரிய மார்பில் அணிந்துள்ள குங்கும குழம்பில் படிந்து விளையாடுகின்றாள் தடாதகை பிராட்டி. பின்னர் மலையத்வஜ பாண்டியனாரிடம் சென்று அவரினுடைய பெரிய கைகள், முழங்கால் அளவு நீண்டிருக்கின்ற பெரிய கைகளை பிடித்து அவரது பனைத்த தோள்களிலே ஏறி தமிழால் ஆகிய மாலை படர்ந்துள்ள அந்த பருத்த தோளின் வழியே பிடரியில் ஏறி விளையாடுகின்றாள் எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார். தன்னுடைய திருமேனி அது மரகத பச்சை ஒளிவீசும் திருமேனி, திருமேனி பச்சை நிற ஒளிவீச தடாதகை பிராட்டியின் மணி வாய் முத்துக்கள் போன்ற பற்களை உடைய வாயில் அந்த திருவாயில் நிலவு போன்று புன்னகை பரவ நின்று ஆடுகின்றாள். மீனாட்சி தேவி சிறு வீடுகளை கட்டி விளையாடுகின்றாள். எப்படி என்றால், சக்கரவாள மலை என்பதே சுவராக இருக்கின்றது. அந்த வீட்டுக்கு சுவராக அமைக்கின்றாள். அஷ்ட பர்வதங்களையும் தூண் போன்று நிறுத்துகின்றாள். மேருமலையாகிய தூணை நடுவிலே நிலைநிறுத்துகின்றாள். ஆகாயத்தையே உச்சியில் மூடுகின்றாள். அந்த வீட்டுக்கு கூரையாக மூடுகின்றாள். சூரியன் சந்திரன் என்ற இரண்டு ஒளி விளக்குகளை அந்த வீட்டிலே ஏற்றுகின்றாள். அந்த வீட்டில் வைக்கப்படும் பாண்டங்கள் பாத்திரங்கள் என்பவை ஊழி வெள்ளத்திலே கழுவப்படும் புவனங்களே பழைய பாத்திரங்களாக வரிசைப்பட அடுக்குகின்றாள் அந்த வீட்டில். அந்த வீட்டில் தேவி சமைக்கின்ற உணவு அது அமிர்தம் ஆகும். இப்படி பல தடவை விளையாடுகின்றாள். பொதுவாக பிள்ளை தமிழ் பாடும் பொழுது சிறுமியர்கள் சிறிய வீடு கட்டி விளையாடுவார்கள் என்றும், சிறுவர்கள் அந்த வீட்டை சிதைத்து விளையாடுவார்கள் என்றும் பாடுவது மரபு. இங்கே எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்பிகை அமைத்த இந்த வீட்டை சிதைப்பதற்கு வேறு யாராவது முடியுமா? எனவே சிவபெருமானே வந்து எம்பெருமாட்டி விளையாட்டாகச் செய்த இந்த வீடுகளையெல்லாம் சிதைக்கின்றார். அவர் சிதைத்தாலும் அம்பிகையானவள் மறுபடியும் வீடுகளை கட்டி விளையாடுகின்றாள். எல்லாம் வல்ல சிவபெருமானின் பிரியாத சக்தியே இந்த உலகத்தை சிருஷ்டிக்கின்றது. மகா சம்ஹார காரணனாகிய சிவபெருமானே அம்பிகை படைத்த புவனங்களையெல்லாம் சம்ஹார காலத்திலே ஒடுக்குகின்றார். அதையே இங்கே எம்பெருமாட்டி சிறு வீடுகளை சமைப்பதாகவும் எம்பெருமான் அதை அழிப்பதாகவும் குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழிலே பாடியருளுகின்றார். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் எம்பெருமாட்டி வளர்ந்து வரும் அழகுகளையெல்லாம் இவ்வாறு குமரகுருபர சுவாமிகள் நமக்கு பாடி அருளுகின்றார்கள். எம்பெருமான் ஸ்ரீ அம்பிகை செய்த வீடுகளை அழித்துவிட்டு அம்பிகை முன்னே நின்று கூத்தாடுகின்றார். பெருமான் அப்படி செய்தாலும் அம்பிகை அதை வெறுக்காமல் நாள்தோறும் அவற்றை மீண்டும் வரிசையாக அமைத்து சிறு வீடு கட்டி விளையாடிக் கொண்டே இருக்கின்றாள். உமையவளே இங்கு மீனாட்சி அம்பிகையாக மதுரைக்கு வந்துவிட்டதால் திருக்கயிலை வெறுமையாகிவிட்டது. அம்பிகைக்கு துணையாக தோழியர்களாக பிரம்மாவின் நாக்கில் எப்பொழுதும் இருக்கின்ற சரஸ்வதியும் இங்கு வந்துவிட்டதால் பிரம்மலோகம் வெறுமையாகிவிட்டது. அம்பிகைக்கு தோழியாக செந்தாமரை மலரில் எப்பொழுதும் வீற்றிருக்கும் திருமகளும் மதுரைக்கு வந்துவிட்டதால் அந்த பத்ம பீடிகையும் வெறுமையாகிவிட்டது. முகமாகிய சந்திரனிடத்திலிருந்து தோன்றுகின்ற வெண்ணிற பற்களின் ஒளி விளங்க, திருமுடியில் அணிகின்ற உச்சிக்கொண்டை ஆட, வளைந்த புருவமாகிய கொடியும் நெற்றியில் அணியப்பட்ட சுட்டி என்னும் நகையும் நெறித்து அசைந்து ஆட, போர் செய்கின்ற கண்களாகிய மகர மீன்களும் அம்மகர மீன்கள் பொறுகின்ற இரு மகர வடிவில் செய்யப்பட்ட காது அணிகளும் ஆட, அணிந்த சிலம்பு திருவடிகள் பெயர்தலால் கிண் கிண் என்று ஒலிக்கின்ற கிண்கிணி என்ற அணிகள் ஆட, ஆடையுடன் தளர்கின்ற கொடி போன்ற நுணுகிய இடையானது துவண்டு தளர்ந்து ஆட, ஆலிலை போன்ற திருவயிற்றில் அண்ட சராச்சரமெல்லாம் அடங்கியாட எம்பெருமாட்டி திருநடனம் ஆடுகின்றாள். இரண்டோடு ஒன்று சேர்த்த மூன்று திருமார்புகளும் ஆட, தாயே வருக என்று அழைக்கின்றவரின் அறியாமையைக் கண்டு துளும்புகின்ற புன்சிரிப்பு ஆட, செழித்திருக்கின்ற பூமியை ஈன்ற பிராட்டியின் பச்சை பசேலென்ற திருமேனி ஆட, ஒரு பசிய கொடி போன்ற இடை தளர மேகல ஆபரணத்துடன் கூடிய சிறுத்த இடை ஆட, இயற்கையான மணம் நிறைந்த திரு அதரத்தின் வழி ஒழுகுகின்ற எச்சிலாகிய தேனுடன் அசைந்து வளைகின்ற பச்சை கொடி போல எம்பெருமாட்டி ஆடுகின்றாள். ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் வர்ணிக்கின்றார். பல நிறம் பொருந்திய மணிகள் ஒளிவீச மரகதத்தின் குளிர்ந்த நிழல் பரவுகின்ற மலையே, நிலைத்து வேங்குழலின் இசையை ஊதிப் பழகிய கார்வண்ணனாகிய திருமாலின் தங்கையே, பூங்கொம்பு போன்றவளே, உயிர்களுக்கு கொடிய பாசம் பொருந்திய பிறவி நோய் கெடும்படி மலையில் தோன்றிய மருந்து போன்றவளே, ஹரிச்சந்தானம் என்ற மரம் வளரும் தேவலோகத்தின் தேவர்களும் உணர்வதற்கு அருமையான அரிய வேதத்தின் எல்லையே, செம்மையான முகமாகிய தாமரை மலரில் அருளில் முழுகிய திருக்கண்களாகிய கயல் மீன்கள் உலவுகின்ற பச்சை கரும்பு போன்றவளே, வெண்சோதிக் கலையான சந்திர மரபிலே ஓர் இளமதி போன்று வளர்கின்ற கன்றே, லக்ஷ்மி தேவிக்கும் சரஸ்வதிக்கும் தலைவியானவளே, மலையரசனான ஹிமவான் மகளே, தெளிவான தமிழ் பயில்கின்ற மதுரை நகரில் வளர்கின்ற ஒப்பற்ற இளமயிலே செங்கீரை ஆடியருளே, பாஞ்சஜன்யம் என்ற சங்கு தங்கிய நெடிய மேகம் போன்ற திருமாலுக்குத் தங்கையே, சிவபெருமானின் ஓர் பங்கை உடையவளே, சிவபெருமான் என்ற தங்க மலையில் படர்ந்த பச்சை கொடி போன்ற வடிவம் தழைத்திருப்பவளே, எம் தாயே, உன்னையே சரணமாக அடைந்து உன் திருப்பாதங்களையே சரணமாக அடைந்து இந்த பூமியில் உள்ள உயிர்களெல்லாம் அடைக்கலம் அடைக்கலம் என்று வந்து வணங்கும் பொழுதெல்லாம் அஞ்சாதீர்கள் அஞ்சாதீர்கள் என்று கூறுகின்ற அபயமும் வரதமும் என்ற இரண்டு திருக்கண்களை உடைய தெய்வப் பெண்ணே, உன் திருக்கண்களைப் போன்ற சாயல் கொண்ட மீன் கொடி போன்றவளே என்று வர்ணிக்கின்றார். எம்பெருமாட்டி மீனாட்சி தேவியை போற்றி பாடாத புலவர்களே இல்லை என்ற அளவில் அத்துணை புலவர்களும் தேவியை பாடி பணிந்திருக்கின்றார்கள். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்திலே எம்பெருமாட்டியின் சிறிய பிராய லீலைகளை பாடுகின்றார். ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் மேற்சொன்னவாறு அம்பிகையை அவள் ஆடுகின்ற ஆடலை வியந்து பாடுகின்றார். சிவலீலார்ணவம் அருளிய ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் எம்பெருமாட்டியின் சிறுவயது லீலைகளை வர்ணிக்கின்றார். ஜெகன்மாதா இந்த பூ உலகத்திற்கு வந்தவுடன் எல்லா தீமைகளும் நீங்கின. வேண்டாத மோகங்கள் மனிதர்களின் உள்ளங்களிலிருந்து மறைந்தன. அலை அலையாக ஆனந்த அனுபவம் வளர்ந்த வண்ணம் இருக்கின்றது. யாவருக்கும் இத்தகைய ஆனந்தம் இதற்கு முன்பு நேர்ந்ததே இல்லை. சம்சார தாபத்தினால் உள்ளேயும் வெளியேயும் தவிக்கும் மக்களுக்கு இவள் அமுத வடிவு.
தடாதகா தாமரை போன்ற விரல்களினால் வீணையை மீட்டுகின்றாள், இனிய குரலில் பாடுகின்றாள். அப்பொழுது சரஸ்வதி தேவியாகவே திருக்காட்சி தருகின்றாள். தேவி, நீ விழித்து கொண்டு விளையாடினால் இந்த பிரபஞ்சம் நல்லபடியாக இருக்கின்றது. நீ உன் திருக்கண்களை மூடிக்கொண்டாலோ நாங்கள் எல்லோரும் செயலற்று போகின்றோம், உலகமே பிரளயத்தில் ஆழ்ந்துவிட்டது போலும். பொதுவாக குழந்தைக்கு துஷ்ட தேவதைகளினாலும் கிரகங்களினாலும் பீடைகள் ஏற்படக்கூடாது என்பதற்காக புழுதி, மண், கோமயம், மஞ்சள் இவைகளை சேர்த்து பிசைந்து வளையல்கள் செய்து கைகளில் அணிவிப்பார்கள். எம்பெருமாட்டி தடாதகையோ எல்லா புவனபாரத்தையும் தாங்குபவள், தன் கை வளையல்கள் போல தாங்குபவள். அவள் பின்னே ராஜ்யபாரத்தை தாங்க வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ இப்பொழுது அதே போன்று வளையல்களை செய்து எம்பெருமாட்டியின் திருக்கரங்களில் அணிவிக்கின்றார்கள். பெண் குழந்தைகள் விளையாடும் பொழுது சொப்புகள் வைத்துக்கொண்டு சமைப்பது, அதனை தாய் தந்தையர்களுக்கு பரிமாறுவது என்றெல்லாம் நடக்கும். குழந்தை தடாதகையோ தன் பெற்றோர்களை அழைத்து உட்கார வைத்து வட்டமான காகித தட்டுகளில் துளசி தளங்களை கிள்ளி பரிமாறுகின்றாள். அதுவே உணவு என்று பரிமாறுகின்றாள். அதை சாப்பிட்டு விட்டு பெற்றோர்களும் வயிறு நிரம்பிவிட்டது போன்று மகிழ்ந்தார்கள். குழந்தையும் மகிழ்ந்தாள். இவள் குழந்தையாக இருக்கும் பொழுதே மாதாவாக தரிசனம் கொடுக்கின்றாளே என்று இவளை தியானித்து விட்டால் பசி ஏது, தாகம் ஏது? காஞ்சனமாலை இரவு பொழுதில் குழந்தையை இடுப்பிலே வைத்துக்கொண்டு அரண்மனை நிலாமுற்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றாள். குழந்தை ஆகாசத்திலே பளபளவென்று மின்னுகின்ற பிறைச்சந்திரனை பார்த்து, அம்மா, அந்த பூவை பறித்து என் தலையில் சூட்டு என்று பிடிவாதம் செய்கின்றாள். குழந்தை அரண்மனையில் தத்தி தத்தி நடக்கின்றது. கால் கொலுசும் இடுப்பு மேகலை மணிகளும் ஜல் ஜல் என்று கொஞ்சுகின்றன. ஜெகன்மாதாவின் பாத கமலங்களை உபனிஷத்துக்கள் எல்லாம் அனாதி காலம் தொட்டு தேடிக்கொண்டிருக்கின்றன. அப்படி தேடிக்கொண்டிருக்கின்ற உபனிஷதங்களுக்கு இதோ அம்பிகையின் பாதங்கள் இங்கே இருக்கின்றது என்று காட்டுவது போல கால் கொலுசு ஒலிக்கின்றது. குழந்தை தடாதகை சமவயது சிறுமிகளுடன் மழலை பேச்சு பேசுகின்றாள். முன்பின் சம்பந்தமில்லாததும் பொருத்தமில்லாததுமான மழலை பேச்சை குழந்தைகள் பேசுவது வழக்கம். எம்பெருமாட்டி தடாதகா பேசுகின்ற இந்த மழலை பேச்சை முனிவர்களும் தேவர்களும் மறைந்திருந்து கேட்டு குழந்தை உபனிஷத் ரகசியங்களையெல்லாம் கூறுவதாக பிரமித்தார்கள்.
தோட்டத்தில் மான்குட்டிகள் துள்ளி விளையாடுகின்றன. தேவியும் அவற்றோடு விளையாடுகின்றாள். என்ன புண்ணியம் செய்தனவோ அந்த மான்குட்டிகள். வயதானவர்களெல்லாம் இந்த காட்சியை பார்த்துவிட்டு, குழந்தையின் விளையாட்டை பார்த்துவிட்டு, நமக்குத்தான் வயதாகிவிட்டது, இனி எம்பெருமாட்டியோடு விளையாட வேண்டும் என்றால் நாம் மறுபடியும் பிறவி எடுத்து எம்பெருமாட்டி தடாதகா விளையாடுகின்ற இந்த தோட்டத்தில் மரங்களாகவோ மான்களாகவோ பிறவி எடுத்துத்தான் வரவேண்டும் என்று ஏங்குகின்றார்கள் என்று ஸ்ரீ நீலகண்ட தீட்சிதர் அழகாக வர்ணிக்கின்றார் தடாதகாவி. இனி எம்பெருமாட்டி தடாதகாவை முத்தம் தருக முத்தம் தருக என்று விண்ணப்பிப்பதாக ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் முத்தப்பருவத்தை பாடி அருளுகின்றார். காலத்தையும் கற்பனையையும் கடந்து நிற்கும் பொற்பேழையில் பழைய பாடல்களாகிய பல நூல் பொருள்களை சேர்த்த பெருஞ்செல்வர்கள் தேடி வைத்திருக்கின்ற தெய்வமணியே, உயிராகிய பாத்தியில் அறிவு என்ற நீரை பாயவிட்டு வளர்க்கின்றவர்களுக்கு ஒளியாகிய மலரை தோற்றுவித்து அருளாகிய பழம் பழுக்கின்ற மலர்களை உடைய கற்பகமே, எழுதப்படாத வேதங்களாகிய அவற்றையே இளமையான குதலைச் சொல்லாக பேசுகின்ற சோலை கிளியே, எவ்வுயிர்க்கும் துணையாய் இருக்கின்றவரும் எவராலும் காணப்பெறாத துணைவருமான இறைவனுக்குத் துணைவியாகி துரிய நிலைக்கு அப்பாற்பட்ட துவாதசாந்த பெருவெளியில் துரியம் கடந்த பரநாத மூலத்தானமான அதிலே தோன்றுகின்ற முழு முதல் பொருளே, மூன்று திருக்கண்களை உடைய பெருமானுக்கு விருந்தாக இருப்பவளே, முத்தம் தருகவே. இளகி இளகி நெகிழ்ந்து நெகிழ்ந்து உள்ளம் அடைந்து கசிவுற்று அக்கசிவு பெறுகின்ற எழுமையும் தொடர்ந்த அன்பை உடைய அடியார்களின் அறிவு என்ற குளத்தில் மிகுதியாகச் சுரந்து பெருகுகின்ற பேரின்ப பெருவெள்ளமே, சிறியவர்களாகிய நாங்கள் அடைந்த பெரிய பேறாக இருப்பவளே, மணமுடைய கூந்தலை உடைய பெண் யானையே, கொடி போன்று நுண்ணிய இடை முறியும்படி தோன்றியுள்ள குங்குமச்சேறு அணிந்துள்ள ஸ்தனங்களை தாங்குகின்ற மலர் பூத்திருக்கும் கொம்பு போன்றவளே, இனிமையான குழல் ஓசையிலும் இனிமை முதிர்ந்த இளங்குதலையாகிய மழலை மொழி தோன்றுகின்ற சிவந்த ஆம்பல் மலர் மணம் விரிகின்ற செம்மையான கோவைப்பழம் போன்ற திருவாயால் முத்தம் தருகவே. மகரந்த வண்டுகள் கோதி கலக்குகின்ற பூக்கள் அணிந்த உன் கூந்தலுக்குத் தோற்றது மேகம். மழலையாகிய கிளியின் சொல்லைப் போன்ற மெல்லிய உனது சொல்லுக்குத் தோற்றது கரும்பின் சுவை. வளைந்த பிறைமதியின் நுனியினால் உழப்பட்ட பொன் போன்ற உனது சிறிய பாதங்களுக்குத் தோற்றது செந்தாமரை மலர். பசிய உன் திருக்கழுத்துக்கு நிகராகாமல் தோற்றது சங்கு மற்றும் கமுகு. அழகு பெற தொய்யில் எழுதுதற்கு இடமான உன் பெரிய தோளுக்குத் தோற்று பின்வாங்கியது மூங்கில். யானையின் தந்தங்கள் தரும் முத்துக்களும் நீ தரும் முத்தத்துக்கு இணையாகாது. இக பர சுகங்கள் யாவும் தருகின்றவளே, முத்து போன்றவளே, முத்தம் தருக. அம்மையே, ஐராவதத்தின் மீது இருக்கின்ற தேவேந்திரனின் அரண்மனையில் இருக்கின்ற சிந்தாமணி, அதை நீ தருவதாக சொன்னாலும் அது எனக்கு வேண்டாம். அழகாபுரி வேந்தனான குபேரனின் சங்கநிதி பதுமநிதி இவைகளை நீ தருவதாகச் சொன்னாலும் அவை எனக்கு வேண்டாம். தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மி தேவியின் வீட்டுக்கு விளக்கு போன்று திருமாலின் மார்பில் இருக்கின்ற கௌஸ்துபமணியை நீ தருவதாகச் சொன்னாலும் எனக்கு வேண்டாம். உனது கொவ்வை கனிவாயின் முத்தம் ஒன்றே கொடுத்தருளுவாய், முத்து போன்றவளே முத்தம் தருகவே. நீ தருகின்ற முத்தத்திற்கு எவையும் இணையாகாது. இரு கரைகளையும் மரக்கொம்புகளையும் மோதுகின்ற அலைகளையும் உடைய குமரித் துறைமுகத்தில் உண்டாகின்ற முத்தும் இணையாகாது. கொற்கை நகர் துறைமுகத்தில் முத்துக்குளிக்கும் வாழ்க்கையர் மூழ்கி எடுக்கும் சிப்பி முத்தும் உன் முத்தத்திற்கு இணையாகாது. நீராடும் பெரிய குளிர்ந்த துறைகளை உடைய பொருணை என்கின்ற தாமிரபரணி ஆற்றில் உண்டாகின்ற முத்துக்களும் உன் முத்தத்திற்கு இணையாகாது. அழகிய பொதிகை மலைச்சாரல் அருவி தருகின்ற முத்தும் உன் முத்தத்திற்கு இணையாகாது. இந்த முத்துக்களையெல்லாம் நீ உன்னுடைய மணல் விளையாட்டிற்கு வைத்துக்கொள், எனக்கு நீ முத்தம் தருவாயாக என்று ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் பாடி அருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.